ஹே கைஸ், எல்லாத்துக்குமே வணக்கம். நம்ம சேனலுக்கு தான் ஃபஸ்ட் டைம் வர மாதிரி இருந்தால் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் உள்ள பெல் சிம்பலையும் மறக்காம அழுத்திடுங்க. பிக் பாஸ் சீசன் செவனில் வந்து பூர்ணிமா ரவி வந்து கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி வந்து வெளியே வந்திருந்தாங்க. மணி பாக்ஸை எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க பதினாறு லட்சத்தோட. அவங்களுக்கு வந்து அந்த வீட்டில் இருக்கும்போதே வந்து நிறைய நெகட்டிவிட்டி அப்படின்றது வந்து ஆடியன்ஸ் வந்து வெளிப்படுத்திட்டு இருந்தாங்க. இப்போ பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியே வந்த பிறகு வந்து நிறைய பேர் வந்து அவங்க வந்து ஃபங்க்ஷன்ஸ் இந்த மாதிரி இதுக்கெல்லாம் வந்து அட்டன் பண்ண சொல்கிறாங்க. அவங்களும் வந்து போயிட்டு தான் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது வந்து ஒரு ஃபங்க்ஷனில் வந்து பூர்ணிமா ரவி கிட்ட வந்து பிரதீப் ஆண்டனி பற்றி கேட்டிருக்காங்க. பிரதீப் ஆண்டனி பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னதுக்கு வந்து யாரை பற்றி சொல்கிறதுக்கு எனக்கு விருப்பம் கிடையாது, நான் அவரை பற்றி சொல்ல விருப்பம் இல்லை அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் கிடையாது, என்னை எல்லாரும் கொஞ்சம் நாளுக்கு அப்புறம் வந்து புரிஞ்சுப்பீங்க, இன்னும் கொஞ்ச நாளுக்கு பிறகு வந்து என் மேலே எந்த தப்புமே கிடையாது அப்படின்னு வந்து புரிஞ்சுப்பீங்க, இப்போ நீங்கள் இப்படி தான் பேசுவீங்க அப்படின்ட்டு வந்து ஆடியன்ஸை வந்து குறை சொல்லிட்டு இருக்காங்க. இது வந்து ஒரு மிகப்பெரிய கடுப்பு அப்படின்றது ஆடியன்ஸ்க்கு வந்து கொடுத்துருக்கு. ஏன்னா உங்கள் மேலே தப்பு இருக்காத ஒத்துக்காமல் வந்து நாங்கள் வந்து லேட்டாக தான் புரிஞ்சுப்போம், இப்போ நாங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்ற மாதிரி வந்து ஆடியன்ஸை குறை சொன்னது வந்து ஆடியன்ஸ் இப்போ வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து கழுவி கழுவி வந்து ஊற்றிட்டு இருக்காங்க. நீ ஒரு விஷ பாட்டில், நீ வந்து ஒத்துக்காமல் எங்களை வந்து குறை சொல்லிட்டு இருக்கியா அப்படின்ட்டு வந்து பூர்ணிமா ரவி பற்றி சொ பூர்ணிமா ரவி சொன்னதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இது போல் வீடியோக்களுக்கு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.